புனர்பூச நட்சத்திரத்தினுடைய தாவரமாக இங்க குறிப்பிடுகிறோம். இதுல இருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, புனர்பூச நட்சத்திரம் அப்படின்றது மூன்றாம் பாவம் என்ற மிதுன ராசியிலும் கடக ராசி. ஆனா உண்மை என்னன்னா, நம்ம வீட்டுடைய சமையல் அறையிலேயோ அல்லது பூஜை அறையிலேயோ நாம சில்லறை காசுகள் இருக்கு இல்லையா, ஒரு சில கோலத்துல எல்லாமே தலைவாசல்ல போடலாமா, வெளியில போடலாமா, உள்ள போடலாமான்ற கேள்வி வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
நிச்சயமா அந்த வீட்டுல தெய்வீக சக்தியினுடைய ஆற்றல் நிறைவா இருக்கும்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
ஒரு மனிதனுக்கு ரொம்ப குறுகிய காலகட்டத்துல உயர்ந்த வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வளரக்கூடிய ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னா அது மூங்கில் மட்டும்தான். இந்த மூங்கில் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நன்றாக வளையக்கூடியது. உடையும் தன்மை இந்த மூங்கில்ல ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் என்ன பண்ணும்னா இருக்கும்.
இருக்கும்.
இந்த மூங்கில் செடியை நம்ம என்ன பண்றோம்னா புனர்பூச நட்சத்திரத்தினுடைய தாவரமாக இங்க குறிப்பிடுகிறோம். இப்ப புனர்பூசம் அப்படின்றது குருவினுடைய நட்சத்திரம். இதுல இருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, புனர்பூச நட்சத்திரம் அப்படின்றது மூன்றாம் பாவம் என்ற மிதுன ராசியிலும் கடக ராசியிலும் இந்த நட்சத்திரம் பரவி இருக்கிறது. அப்போ மூன்றாம் பாவத்தையும் நான்காம் பாவத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நான்காம் பாவத்துல அடங்கி இருக்கிற பொருள் தான் இந்த பொன்னகை, வைர நகை, இது எல்லாமே. அப்போ இந்த மூங்கில் படி எந்த ஒரு வீட்டில் இருக்கிறதோ அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய நகைகள் இருக்கு இல்லையா, இந்த நகைகளை நம்ம மூங்கில் படிக்குள் வைக்கின்றோம் என்றால் அது செல்வத்தை மிகப்பெரிய அளவில் விருத்தியாக்க செய்யும். அப்ப என்னன்னா, நம்ம வீட்டு பெண்மணிகள் இருக்காங்க தெரியுமா, இப்பதான் நமக்கு பித்தளை படிகள் எல்லாம். அந்த காலகட்டத்துல கிராமப்புறத்துல பாத்தீங்கன்னா இந்த மூங்கிலுடைய கணுக்கள் இருக்கு இல்லையா, அதை தனியே வெட்டி எடுத்துதான் என்ன பண்ணுவாங்கன்னா படியாக வைத்திருப்பார்கள்.
ஆமா, ஆமா.
அதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திரவியங்கள் என்று சொல்லக்கூடிய நாணயங்கள், 5 காசு, 10 காசு, 20 காசு, 10 ரூபாய், 1 ரூபாய்லாம் அப்பெல்லாம் நோட்டாவே இருக்கும். அதையெல்லாம் இந்த மூங்கில் படிக்குள்ளதான் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டு வைத்திருப்பாங்க.
போட்டு வைப்பாங்க.
இப்ப இது இந்த தாவரம் மேக்சிமம் பாத்தீங்கன்னா களிமண்ல தான் ரொம்ப அதிகமா வளரும். இப்ப நம்ம தஞ்சை மாவட்டம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க நிறைய பார்க்கலாம்.
ஆமா.
மற்ற மாவட்டங்கள்ல இது பெருசா இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனா உண்மை என்னன்னா, நம்ம வீட்டுடைய சமையல் அறையிலேயோ அல்லது பூஜை அறையிலேயோ நாம சில்லறை காசுகள் இருக்கு இல்லையா, சில்லறை காசுகள், வெள்ளி நாணயங்கள் அல்லது நம்மளுடைய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நம்ம ஒரு உண்டியல் சேகரித்து வைக்கிறோம், இதையெல்லாம் இந்த மூங்கில் படியில் வைத்தால் அது மிகப்பெரிய செல்வ சேர்க்கையை நமக்கு ஏற்படுத்தும். நம்ம வீட்டுல அடிக்கடி நகை அடகு போயிட்டு இருக்குன்னா அது மூங்கில் படிக்குள்ள வச்சாலே போதும்,
அடமானம் போகாம தடுக்கிறதுக்கு.
அடமானம் போகாம இருக்கும். கோலங்களை நம்ம எப்போதுமே எந்திரத்தின் வடிவாகத்தான் என்ன பண்ணுவோம்னா குறிப்பிடுகிறோம்.
எந்திரமும் மந்திரமும் இணையும் பொழுது அங்கு விந்துநாத தத்துவம் உருவாகி நம் எண்ணங்களுக்கு அனைத்திற்குமே ஒரு உயிரோட்டம் உண்டு, உருவாகிறது அப்படின்றத ஆதாரபூர்வமாக நம்ம நிறைய முறைகள்ல என்ன பண்ணிட்டு வரோம்னா நிரூபித்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில குறிப்பிட்டு பூஜையறை, தலைவாசல். நான் மீண்டும் சொல்றேன், நிறைய பேர் கேட்குறாங்க, ஒரு சில கோலத்துல எல்லாமே தலைவாசல்ல போடலாமா, வெளியில போடலாமா, உள்ள போடலாமான்ற கேள்வி வந்துகிட்டே இருக்கிறது.
ம். ஆமா.
அதாவது எதிர்மறை எங்கிருந்து வருகிறதோ அங்குதான் நம்ம எந்திரத்தை வரைந்து அதை தடுத்து நிறுத்த முடியும்.
ம்.
உண்மைதானே?
ஆமா, நிச்சயம்.
வீட்டுக்குள்ள பூஜை அறை அப்படின்றது அது வீட்டுக்குள்ள இருக்கிறது.
ம்.
ஆனா அந்த இடத்துல நம்ம கோலம் போடுறதுக்கு பதிலாக வாசல்ல ஏன் கோலம் போடணும் அப்படின்னு முதல்ல சொன்னதுக்கான காரணம், வாசல் வழியாகத்தான் நம்ம வீட்டுக்குள்ள எந்த எதிர்மறை சக்திகள் வந்தாலும் அந்த இடத்துல நாம சில குறியீடுகளை வந்து கோலத்தின் மூலம் போடும் பொழுது எந்த விதமான துர்சக்திகளும் அந்த கோலம் என்பது தடையாக நின்று தாண்டாது.
ம். ம்.
அதனாலதான் பித்ருக்கள் கூட அந்த கோலத்தை தாண்டி வீட்டுக்குள்ள வர முடியாதுன்றதுனாலதான் அமாவாசை காலங்கள்ல என்ன பண்ண சொல்லுவாங்க, கோலம் போட கூடாதுன்னு சொன்னதுக்கான காரணம்.
கோலம். ம்.
அதனால கோலத்தின் மீது ஏறி நடக்கக்கூடாது என்பது உண்மையே தவிர கோலங்கள் இந்த இடத்துலதான் போடணும், இந்த இடத்துல போடக்கூடாது அப்படின்ற விதி வந்து எங்கேயும் இல்லைன்றதை இந்த இடத்துல நான் தெளிவா குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கோலங்களை நீங்க வந்து பூஜை அறையிலும் போடலாம், வீட்டு வாசலிலும் போடலாம்.
ம்.
அதுல குறிப்பிட்டு நம்மளுடைய மன எண்ணோட்டங்களுக்கு தெய்வ ஆகர்ஷண தன்மையோடு நம்ம எண்ணோட்டங்களை பழிய வைக்கக்கூடிய சில குறியீடுகள்.
ம்.
அதாவது வெரி சிம்பிள்மா, நாம தெய்வம் வந்து வீதி உலா போறதை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா?
ம். ஆமா.
அதற்குன்னு சில குறிப்பிட்ட வாகனங்கள் இருக்கும். என்ன வாகனங்கள் பார்த்திருப்போம்?
ம்.
அன்னபக்ஷி வாகனம் பார்த்திருப்போம், கஜ வாகனத்தில் இறைவன் எழுந்தருளல், ரிஷப வாகனத்தில் எழுந்தருளல், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐராவதத்தில் எழுந்தருளல், இப்படி பல்வேறு விஷயங்களை பார்த்திருப்போம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னா குறியீடுகளாக போட போகிறோம்.
ஓஹோ!
ஸோ இந்த வாகனங்களை நம்ம குறியீடுகளாக அமைக்கும் பொழுது வாகனம் வருவதற்குள் இறைவன் வந்து விடுவார். வாகனம் எங்க இருக்கிறதோ அங்க இறைவனுடைய எழுந்தருளல் அப்படின்றது எப்படி இருக்கும்?
ம்.
மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
அப்போ இந்த மாதிரியான விலங்குகளுடைய குறியீடுகளை நம்ம கரெக்டா வச்சு அதுல வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா நமக்கு பிடித்தாற் போல டிசைனை என்ன பண்ணிக்கலாம், கோல வடிவாக அமைத்து கொள்ளலாம்.
போட்டுக்கலாம்.
அதுல முதன்மையான கோலம் என்பது தாமரை.
ம்.
தாமரை அப்படின்றது கட்டாயமாக இருக்க வேண்டியது அவசியம். இரண்டாவது விஷயம் சங்கு சக்கர நாமம். இந்த சங்கு சக்கர நாமத்தை வாசல்ல போடுறதை விட நீங்க வந்து பூஜை அறையில போட்டுக்கிறது பெட்டரான ஒரு விஷயமாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தபடியா இரட்டை மீன். இரட்டை மீனை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மாக்கோலமாக நம்ம என்ன பண்ணலாம்னா பூஜை அறை வாசற்படிகள்ல போடுறது நல்லது.
இரட்டை
அதுக்கு அடுத்தபடியா கஜத்தின் முகம், யானையினுடைய முகத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா கோலமாக வரைவது உத்தமம்.
முகம். ம்.
அதற்கு அடுத்தபடியா அன்னபக்ஷி, அன்னபக்ஷியை வரைகிறது ரொம்ப அவசியம்.
ம்.
அதுக்கு அடுத்தபடியா சூரிய சந்திரர்கள். சந்திரனை வந்து பிறை போலவும் சூரியனை அப்படின்றத வட்டமாகவும், அதுலதான் நம்ம நிறைய போட்டுலாம் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சூரியர் சந்திரன்.
சூரியன். ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு அடுத்தபடியா கிளி மயில், கிளி மயில்.
ம். மயில்.
அதற்கு அடுத்தபடியா பூரண கும்பம்.
ம்.
ஓகேவா? அதற்கு அடுத்தபடியா நிறைய சிக்கு கோலங்கள், நிறைய சிக்கு கோலங்கள்.
சிக்கு கோலங்கள்.
நான் மீண்டும் சொல்லியிருக்கேன், சிக்கு கோலம் என்றால் சிக்கலை தீர்ப்பது, மனநிலையை தெளிவாக்குவது அப்படின்றத நான் என்ன பண்ணியிருக்கேன், அடிக்கடி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியான குறியீடுகள் வரைந்து அந்த குறியீடுகளுக்கு நீங்க டெக்கரேட் பண்ற மாதிரி மற்ற டிசைன்ஸ் எல்லாமே என்ன பண்ணிடலாம், வரைஞ்சிட்டு அதுல நீங்க என்ன பண்ணலாம்னா தீபங்களை ஏற்றி வைக்கக்கூடிய முறைகளை கடைபிடிக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அதனால இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது பெஸ்டான ரிசல்ட் இருக்கும். காவியில வந்து ஹைலைட் பண்றதுக்கு காவியில நீர் ஊற்றி அதையும் போடலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி மாவை மாவாக அரைத்து நம்ம அதுல வந்து மஞ்சள் தூளோ இல்லை குங்கும பூவோ போட்டு பச்சை கற்பூரம் கலந்து அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாக்கோலமாக போடும் பொழுது அந்த வாசனையுடைய தன்மை என்ன பண்ணும், வீடு முழுக்க கம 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 கமன்னு இருக்கும்.
மா கோலமா போடலாம்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமா அந்த வீட்டுல தெய்வீக சக்தியினுடைய ஆற்றல் நிறைவா இருக்கும். இப்ப நான் கொடுத்திருக்கிற அத்தனை வடிவமுமே இல்லறத்திற்கானது, துறவரத்திற்கு இல்லை.
இல்லை.
இப்ப நான் கொடுத்திருக்க வடிவங்கள் அத்தனையுமே எத்தனை? இல்லறம், மகிழ்ச்சி பொங்க, உடல்நிலை மேம்பாடு கிடைக்க, கணவன் மனைவி அந்யூன்யம் பெருகி, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு இறைவன் அந்த வீட்டில் அமைதியாக மாற்றி குடியிருக்க.
இல்லறத்தில்.
குறிப்பிட்டு நான் சொல்றேன், நான் சொல்லக்கூடிய அத்தனை வழிபாடுகளும் ஒரு வீட்டில் எதை வழங்கும்? அமைதியை வழங்கும், அந்யூன்யத்தை வழங்கும், நல்லொழுக்கத்தை வழங்கும். இந்த வழி நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளுக்கும் சந்நியாசத்துவமாக போறதுக்கும் என்ன இருக்காது, வாய்ப்பே இருக்காது, விரக்தி என்பதே வராது.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் சென்னையில டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. இந்த வகுப்புல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. வாஸ்துவை நீங்களும் கத்துக்கிட்டு ஒரு சூப்பரான வாஸ்து நிபுணர் ஆகலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.